நாளைக்கு நீங்கள் எங்கே இருப்பீங்க?
நாளைக்கு வீட்டில் இருப்பேன்.
நான் உங்களை மாதிரி ஆயிடுவேன் அண்ணா. சாமி முடி வெட்டிடலாம். நாளைக்கு எங்கே இருப்பீங்க? அதுதான் சொல்ல மாட்டீங்க.
இல்லைங்க, நான் அவுட் சைடு
அவுச் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, பிஸ்னஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
ஹாய் பாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நம்மளை பைத்தியம் நினைக்கிறாரு.
நான் யாரு?
நீங்கள் அன்னைக்கு சிகரெட்டை அடிச்சுட்டு இருக்கும்போது வந்தீங்களே? ஆமாண்ணே, அந்த சிகரெட்டை தூக்கி போட்டு போய் உட்காந்துருந்தா நீங்கள் வந்தீங்களே?
யார் சிகரெட் அடிச்சா?
நான் உட்காந்துருக்கும்போது நீங்கள் வந்தீங்களே?
குளிச்சுட்டு நல்லா வரணும், ஓகேவா?
போதுண்ணா போதுண்ணா, அப்படியே முங்கி எந்திருந்தா.
உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியுது. ஏன் இந்த மாதிரி ஆனீங்க என்ன சொல்லுங்கள்.
நான் வந்து வேலைக்கு போகிற இடத்துல டீசெண்டாக இல்லைங்கண்ணா.
டீசெண்டாக இல்லையா?
ஆமாண்ணா.
ஏன் டீசெண்டாக இல்லை?
ஏன்னா நான் வந்து வேலை கவனம் இல்லை.
ஆ சரி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்.
நான் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருப்பேன்.
கோயம்புத்தூர் கிடையாது, நீங்கள் Pollachi தான்.
Pollachi தான், ஆனால் அங்கே ஓடிடுவேன்.
ஏன் ஓடுறீங்க?
போலீஸ்லாம் விசாரிக்கிறாங்க.
எதுக்கு விசாரிக்கிறாங்க?
தெரியாது.
சரி, நீங்கள் இப்படி இருக்கங்காட்டி தானே விசாரிக்கிறாங்க. நீங்கள்
இல்லைண்ணா, நான் ட்ரெஸ்ஸு மாற்ற மாட்டேன்.
ஏன் மாற்ற மாட்டீங்க?
நான் எங்கே போனாலும் ட்ரெஸ்ஸு இப்படியே தான் பாருங்கள், பல நாள் வச்ச மாதிரி தான் இருப்பேன்.
ஆனால் இங்கே பாருங்கள், நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கண்ணா.
ஆ
நான் உங்களை தெளிவுபடுத்துறதுக்காக தானே வந்தேன். நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் நடிக்காதீங்கண்ணா, நீங்கள் நடிக்காதீங்க, நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
இல்லைங்க, நான் வீட்டில் தங்க மாட்டேனுங்க.
ஆ
நான் ரோட்லேயே தான் படுத்துவேங்க. அங்கே ஒரு ஓரமாக படுத்துவேங்க.
ஆ ஓரமாக படுத்துங்குவீங்களா?
ஆமாங்க.
சரி, உங்கள் பேர் என்ன?
பேர் வந்து வெங்கடேசன் சொல்லுவாங்கண்ணா.
உங்கள் பேர் வெங்கடேஷ்னு சொல்லுவாங்களா?
ஆமாங்க.
உங்கள் பேர் யார் வச்சா?
அப்பா அம்மா தான் வச்சது.
சரி, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
கூட பிறந்தங்க ஒரு அண்ணன், ஒரு தம்பி.
ம் ம் சரி, அவங்களாம் இப்போ என்ன பண்ணுறாங்க? அண்ணன் சிரிக்கிறாரு.
சாப்பாடு எதாவது வாங்கி கொடுங்கண்ணே.
இப்போ தான் சாப்பிட்டு நீங்கள்?
சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
சரி, சாப்பாடு வாங்கி தரேன்.
ஆமாம், தக்காளி சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
வேணும் என்ன சாப்பாடு வேணும்? நாளைக்கு நீங்கள் எங்கே இருப்பீங்க?
நாளைக்கு வீட்டில் இருப்பேன்.
நான் உங்களை மாதிரி ஆயிடுவேன் அண்ணா சாமி.
நான் காஃபி பண்ணேன்
இது எவ்வளோ? இது அது அது எவ்வளோ? அது 20 ரூபாயா?
20 ரூபா. ஆமாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சீங்களா? எந்த ஹோட்டலில் வேலை செஞ்சீங்க?
ராயப்பா ஹோட்டல்.
ராயப்பா ஹோட்டலா? ஏன் அங்கேருந்து வந்தீங்க?
அங்கே வந்து எனக்கு கோயம்புத்தூர் பிடிக்காதுண்ணே.
சரி
வேலைக்கு போகிறதுக்கு இப்படியா இருந்தால் அப்புறம் முதலாளி அடிச்சு துரத்தாமல் என்ன பண்ணுவாங்க?
சரி, எதுக்கு இப்படி இருக்கிறீங்க? நல்லா இது டீசெண்டாக இருக்க வேண்டியதானே?
இல்லைண்ணா, இருக்கிற இடத்துல ஓர்சல் கிடையாதுண்ணே. முடிக்க விட்டுறாங்கண்ணே.
எதுக்கு?
குளிக்காமல் நான் பாட்டு அப்படியே விழுந்துருவேன். நான் கீழே அப்படியே இப்படியே நிற்கிறேன். நான் ஊனிட்டு நிற்கிறேன்.
ம்
எதுக்குடா நிற்கிற?
ஆ
வேலை செய்கிறாங்கன்னா நான் அப்படியே நிற்கிறேண்ணே.
எதுக்கு நிற்கிறீங்க அப்படி?
அதான் எனக்கே தெரியல.
ஆ சரி, ஹாஸ்பிட்டல் போகலாமா?
அப்புறம் முடுக்கி விட்டுருவாங்க. ஐயா நீ எல்லாம் இருந்த கஸ்டமரை பார்த்துக்க மாட்டே போ.
ம். என்ன வேலை பார்த்தீங்க ஹோட்டலில்?
அதுதானே எல்லா வேலையும் தானே, எல்லா வேலையும் மாகு மாகுன்னு இழுத்து போட்டு செய்யணுண்ணா. சும்மா நின்ட்டா வந்து போடா அப்படின்ட்டுருவாங்க.
சரி, எது உங்கள் அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் நவநீதராஜ், நவநீத கிருஷ்ணன்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ணுறாரு?
அவரு தான் காலி பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் கிடைக்கிற வேலையும் செய்வாருண்ணா.
எல்லா வேலையும் செய்வாரா?
ஆமாண்ணா.
அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா தான் இந்த சிப்ஸ் கம்பெனிக்கு போவாங்க, வருவாங்க.
ஆ
ஒரு சூர்யா ஹோட்டலுன்ட்டு இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு போவாங்க. இப்போ எங்கே வேலைக்கு போகிறாங்கன்னு அவங்களுக்கு தான் கேட்கணும். அவங்களுக்கெல்லாம் பிடிக்காதுண்ணா.
ஏன் எதனால்?
அம்மா அப்பா தெரிலண்ணா. நான் இப்படியே இருக்கிறேண்ணா, முடியும் கூட வெட்ட மாட்டேண்ணா.
சரி, டீ சாப்பிட்லாமா?
டீயெல்லாம் வேணாங்கண்ணா. முடி வெட்டி வெட்டி விட்டிங்கன்னா போதும். பணம் காசு வீடு கொடுத்தீங்கன்னா கொடுங்க.
எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க?
சேர்த்து வச்சதெல்லாம் எல்லாம் உண்டியலோட போயிடுச்சுண்ணா.
உண்டியில?
ஆமாண்ணா, ஆற்றுக்கு குளிக்க போனேண்ணா, ஒரு உண்டியல் பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தேன்.
சரி,
அது காசெல்லாம் அதுலேயே போட்டு போயிடுச்சு.
எவ்வளோ வச்சுருந்தீங்க?
ஒரு 44 ரூபா தானே. வந்து பார்த்தா டப்பா எங்கான காசையும் காணோம். எதுக்கு இந்த பொழப்புன்ட்டு
யார் கொடுத்தா காசு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா. அவ கிடைக்கிறதெல்லாம் போட்டு போட்டு வைப்பேன்.
ம்
ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தேன் நான் காசை.
ம்
அதுக்கப்புறம் அந்த கவரையும் காணோம், ஒன்றையும் காணோம். கிடைக்கிற கோயிலுக்கெல்லாம் போவேன்.
ஆ
அதுக்கப்புறம் நான் பாட்டு போயிடுவேன்.
சரி, காலையில் நீங்கள் எங்கே இருப்பீங்க?
காலையில் நான் ரோட்டில் நடந்துட்டு போனேன். இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க, சாயங்காலம் மட்டும் வந்தால் அங்கே பானிபூரியெல்லாம் வாங்கி சாப்பிடுவேண்ணா.
ரோட்டில். எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஆ இந்த இடம் சாயங்காலம் இந்த இடம். ஆ அதனால் இங்கே.
அதனால இங்கேயே வந்துடுது, ஓசியில் கிடைக்குதுன்ட்டு.
ஆ
அதே நான் காலையில இருந்து இங்கே பானிபூரி கடை கிடையாது.
அதனால் வர்றதில்ல.
அதனால் ரோட்லேயே. ஆமாம், ரோட்டில் தானே நமக்கு வேலை.
சரி, என்ன வேலை ரோட்டில்?
பானிபூரி கடையை பார்த்து தான் இங்கே வந்தேன்.
சுற்றுறதா வேலையா?
ஆ
ஆ மதியானம் சாப்பாடு?
சாப்பாடு தான் இங்கே அங்கே அந்த அவுட் சைடு கடை இருக்கு இல்லைங்க.
ஆ
அங்கே தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு கொஞ்சம் விற்பாங்க அவுட் சைடு கடையில் பார்த்தேன்.
ஆ ம் ம்
ஆனால் என்னன்னு தெரியலண்ணா, எனக்கு இங்கே வந்து பின்னாடி ரோட்டுக்கு போக பிடிக்க மாட்டேங்குது.
இங்கே வந்ததுக்கப்புறமா?
பானிபூரியெலாம் வாங்கி சாப்பிட்டு இங்கே இங்கே பசங்க ஜாலியாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, நைட் எங்கே தூங்குவீங்க?
நைட்டு இங்கே பாருங்க, நான் பீடி குடிச்சிட்டு போடுவேன் பாருங்க, தம் அடிப்பேன் பாருங்க.
பீடி தம் அடிப்பீங்களா?
அதனால தான் உட்காந்துருக்கேன்.
தம் அடிக்கிறது தப்பு தானே?
தப்பு தானே, என்னால் கைவிட முடியல பாருங்க. இப்போ கூட தம் அடிக்கலாம் தான் இதுக்கு போனால் நீங்கள் வந்துட்டீங்க.
தம்மு நிறைய வச்சுருக்கீங்களா? எங்கே அந்த பாக்கெட்டில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
பாக்கெட்டில் அதானே செக்ஸு படம், அது செக்ஸு புக்கு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு புக்கு வாங்குவேனே, நான் பாட்டுக்கு வச்சிருவேன்.
ஆ ஆ
கோவத்தில் தூக்கி எறிஞ்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேன். அதை காணோம், அந்த புக்கை போட்டு வந்துட்டேன். காணோம், எங்கே இருக்குன்னு தெரிலண்ணே.
நைட் எங்கே தூங்குவீங்க?
இங்கே தூங்க மாட்டேன் நான் தெரியுமா. அன்னைக்கு போலீஸ் ஒருத்தர் வந்தார், 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேண்ணா.
ஆ நைட்டா?
யார் எந்த ஊர் இங்கே உட்காந்துருக்கேன். நானே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தான் சார் வந்தேன்.
எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க?
இந்த மாதிரி உட்காந்துருந்தேன் நைட்டு, தூக்கிட்டு போயிட்டாங்க.
எங்கே? இங்கேயா?
ஒரு பெட்டி கடைக்கு ஓரத்தில் விசாரிச்சுட்டு அமுச்சு விட்டாங்க.
சரி, என்ன விசாரிச்சாங்க?
கோபாலபுரம் கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம் தெரியுங்களா அப்படின்னு ஒரு பிட்டை போட்டேன்.
ஆமாம். ஆ
அங்கே வெளியே விட்டு விட்டாங்க.
ஆ எதுக்கு உங்களை பிடிச்சி போனாங்க?
நீங்கள் இப்போ கொண்டு போய் விட்டாலும் அதை தான் சொல்லுவேன்.
கோபிச்செட்டிப்பாளையம்ண்ணா.
மீனாட்சிபுரம் ரோடு, கோபாலபுரம், அங்கே அதை தான் சொல்லுவேன்.
சரிண்ணா வெங்கடேசண்ணா, நைட் எங்கே தூங்குவீங்க அதான் சொல்லுங்க.
ஆ அது எனக்கு தெரியாதுண்ணா, நீங்கள் தான் சொல்லணும். இங்கே வரமாட்டேன் நைட்டுக்கு, இங்கே கிடையாது.
இங்கே கிடையாது. அவங்கள நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. இப்படி நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் பத்திரமா இருங்க சொல்லுங்க.
எல்லாம் எல்லாம் பத்திரமா இருங்க.
டீ சாப்பிட்லாமா?
ஆமாண்ணா.
சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிடலாண்ணா.
மதியானம் என்ன சாப்பிட்டீங்க வெங்கடேசண்ணா?
தக்காளி சாப்பாடு, Lemon rice.
தக்காளி. வேற என்ன சாப்பிட்றீங்க? வேற என்னக்கா இருக்கீங்க?
பானிபூரி இருக்குது, கிழங்குலி இருக்கு.
பானிபூரி சாப்பிட்றீங்களா? என்ன வேணும்? எல்லாமே வேணுமா?
அனுப்பி
என்ன வேணும்?
இல்லை நீங்களா வாங்கி கொடுங்க. நான் எனக்கெல்லாம் அது வேணாங்க, நீங்களா கொடுங்க, அவ்வளோதான்.
அட சொல்லுங்க என்ன வேணும்னு.
இல்லைண்ணா நீங்களா கொடுங்க.
அட பரவாயில்ல சொல்லுங்க. என்ன பிடிக்கும்? ஆ வெங்கடேசண்ணா,
நான் வந்து நைட்டு சப்பாத்தி சாப்பிட்டேங்க, அதனால அந்த யோசனை இருந்தேன்.
நைட் சப்பாத்தி சாப்பிட்டது அடுத்த நாளே வந்துருச்சு. கொடுங்கக்கா கொடுங்கக்கா அவருக்கு. ஆ டீ எடுத்துக்கங்க. நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிங்க.
ஓ கொடுக்கணும், நல்ல மனசு.
உட்காந்தாங்க.
அதாங்க
நான் அப்பலேருந்து பார்த்தேன், நல்ல மனசு அவருக்கு கொடுக்குற.
நல்லா நல்ல மனசுங்க. நல்லா தான் இருந்தாப்புல, நல்லா தான் இருக்கிறாருங்க.
அதான்.
அவரு தெளிவாக சொல்ல மாட்டுறாருங்க. அவர் பயப்படுறாரு. நான் தெளிவாக இருந்தால் ஏதோ பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாரு.
ஆ
நான் கரெக்டாக பேசுகிறாரு.
ஏன்னா இப்போ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க சில பேர்லாம் முத்திரும், அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இவருக்கு எல்லாமே தெரியுது, கிளியராக பேசுகிறாரு.
கரெக்டாக பேசுகிறாரு.
உங்கள் பேர் என்ன?
பேர் வெங்கடேஷ். ஆமாங்க வெங்கடேஷ்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது தெரியுமா?
ஆ தெரியும்.
டீ எப்படி இருக்கு?
ஆ ஆ பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா?
ஆ
அந்த அக்கா தான் போட்டாங்க.
ஆ அதான் சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
சூடாக குடிங்க, சூடாக குடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குளிருக்கு நல்லா இருக்கும். சூடாக குடிங்க.
குடிங்க குடிங்க. சரி முடி வெட்டிடலாம் நாளைக்கு. ஆ எங்கே இருப்பீங்க? அதுதான் சொல்ல மாட்டீங்க.
இல்லைங்க நான் அவுட் சைடு
அவுச் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, பிஸ்னஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ
ஹாய் பாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆள் ஆள் நம்மளை பைத்தியம் நினைக்கிறாரு.
நான் யாரு?
நீங்கள் அன்னைக்கு சிகரெட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது வந்தீங்களே? ஆமாண்ணே, அந்த சிகரெட்டை தூக்கி போட்டு போய் உட்காந்துருந்தா நீங்கள் வந்தீங்களே.
யார் சிகரெட் அடிச்சா?
நான் உட்காந்துருக்கும்போது நீங்கள் வந்தீங்களே.
ஆ
ஆங்க.
அன்னைக்கு நடந்தது இப்போ
ஆ யாவும் இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆளுகளாக பார்த்தீங்கன்னா
அதான் நான் அவர் வரும்போது பார்த்தேன்.
அதாங்கண்ணா, இப்போ அவங்களுக்குள்ள என்ன வேதனை என்ன இருக்குன்னே தெரியாது. அவங்களுக்குள்ள போய் கேட்டால் மட்டும்தான் அவங்களோட வேதனையெல்லாம் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நம்ம அவங்க வந்து பைத்தியம்னு சொல்லி நம்ம விட்டுறோம். இப்போ இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்து கிட்ட வந்து பேசினாலே ஏதாவது சொல்ல வந்தாலே ஏதோ போ போ அப்படின்றோம். இப்போ இவர் நீட்டாக வந்து ஏதாவது சொன்னாருன்னா கேட்பாங்க.
ஒரு வகையில் ஒரு நல்லா கணிச்சு பார்த்தா ஒரு முனிவர் மாதிரி இருக்காரு.
ம்
பார்த்தா ஒரு முனிவர் மாதிரி தோற்றமெல்லாம் தெரியுது.
இவருங்களா
பாருங்க, நீங்க பேசுறது அவர் தெளிவாக பேசுறாரு.
தெளிவாக பேசுகிறாரு அவர்.
அதெல்லாம் பேசுறாரு.
அந்த மனசுதான் சார் கடவுள்.
அதைத்தான் சொல்றேன்.
20 ரூபா வச்சிருக்காரு கையில், அந்த காசு கேட்டாலே கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். அந்த காசு என்ன கொடுக்குறீங்களாண்ணா? வேணாம்.
ஒரு பொருள் வாங்குறாரு அப்படின்னு காசு.
பாக்கெட்ல வைங்க காசை, பாக்கெட்ல வைங்க.
அவர் உண்டியில் வச்சிருந்தாராமா, 44 ரூபா போட்டு வச்சிருந்தாராம்.
சரி.
அது தூக்கிட்டு போயிட்டாங்களா யாரோ. காசு கொடுத்தா வாங்குறாரு. கொடுங்க கப்பு. போதுமா? வேற ஏதாவது வேணுமா?
இல்லை வேணாம்.
எங்கே போடுறது? ஓ, அந்த செருப்பு காணோம்.
திரும்புங்க பின்னாடி.
ஒரு டீ ஒன்று குடிக்கலாங்களா?
டீ நாங்க எல்லாமே வாங்கி
ஆ
இல்லை, வாங்கலாம் வாங்க.
தரோம் தலைவா. நீ திரும்ப தலைவா, பின்னாடி இப்படி திரும்புங்க.
பிரியாணி
அட
பொசிஷன்ல திரும்ப அண்ணா. ஓகே, பிரமாதம், ஜம்முன்னு இருக்குது, சூப்பர். ஓகேக்கா. அக்கா பேண்ட்ல ஒரு 4
என்ன எக்ஸ்ட்ரா பனியன் என்ன டிஷர்ட் என்ன கலரு பனியன் ஏதோ போன எக்ஸலா துணி,
உள்ள ரெண்டு பேண்ட் போட்டிருக்காருல அண்ணா.
ப்ளோ ப்ளோ லோய.
அதனால அவனுக்கு இதாக
லோயர் லோயர்.
யோ போதுப்பா நீ நடிச்சது.
நானே பெரிய நடிகை.
இல்லை ரகடேஷ்
வாங்க வாங்க.
அவங்க தான் வருவாங்க. டேய் அவர் 2 months வந்துட்டு
வாங்க. ஸ்லிப்பெல்லாம்.
கீழே பார்த்து போங்க. சைடு இதாக இருக்கும். செருப்பு போட்டுங்க. செருப்பு சைடு இதாக இருக்கும். சைடில் இதாக இருக்கும். சரி தந்தையின்
நல்லா குளிச்சுட்டு நல்லா வரணும், ஓகேவா? பட்டை
அண்ணா பட்டன் கழட்டுண்ணா.
ஆ சரி, நல்லா வரணுங்க.
இருங்க.
எனக்கு உள்ள ஜட்டியெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க.
பேண்ட் போட்டு அப்படியே குடிக்கணும். அப்புறம் பேண்ட்டு சட்டை
இல்லை
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிறேன்.
சரி, அது அது தெளிவாக தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் வேண்டாம், தூக்கி வீசிடுங்க.
ஆ
ஆ சரி.
அது தூக்கி வீசிடுங்க அந்த சைடு.
அண்ணா தூக்கி வீசுண்ணா. இல்லை, அந்த ட்ரெஸ் போடக்கூடாது.
ஆ சரிங்க. இப்போ போகிறோங்க.
ஆ இந்தாங்க.
ஆ சரிங்க.
இந்தாங்கண்ணா ஷாம்பு. பல்லு விளக்குங்கண்ணா ஃபஸ்ட்டு.
ம்
இல்லைங்க, அது பேண்ட்டு தானுங்க.
ஒரு பேண்ட்டு கழட்டிங்க.
ட்ரௌசர் இல்லாமல் பேண்ட் ரெண்டு விட்டாலும் ரெண்டையும் போட்டுக்கிறோம்.
ஒரு பேண்ட்டு கழட்டிடுண்ணா.
ஒரு பேண்ட் கழட்டிட்டா அது இல்லை, வெளி பேண்ட் மட்டும் போட்டுக்கிறேங்க. உள் பேண்ட்டு கழட்டிடுறேன்.
சரி அப்படியே.
பல்போடி காலை பல்போடி. பரவாயில்ல, சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறாரு. இப்படி நினைக்கங்கண்ணா.
உள்ள இருக்குன்னா தண்ணி இருந்தால் துவைச்சிட்டு வருவாங்க.
வாய் நல்லா கொப்பளிங்க.
பார்த்து பார்த்து பார்த்துண்ணா.
ஆ போதுங்க.
குளிக்க போகிறாரு.
குளிக்க போகிறாரு கார்த்தி.
சோப்பெல்லாம்
அந்த ஷாம்பு எடுத்து வீசுங்க அப்படியே, சோப்பு ஷாம்பு எடுத்து. இருண்ணா,
அப்படியே முங்கிக்கிறேன்.
முங்கு முங்குங்க. பார்த்து பார்த்து அண்ணா. இது வாங்கணும் ப்ரோ, இது வாங்கணும்.
சரி.
ஷாம்பு
ஆ போதுங்க.
போதுண்ணா போதுண்ணா, அப்படியே முங்கி எந்திருண்ணா.
உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கீழே போட்டு ரெண்டு சாம்பு கொடுங்க. போதும்.
பார்த்து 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 பார்த்து.
அப்படியே நீச்சல் அடிங்க, அடிக்க.
இன்னைக்கு தான் குளிக்கிறார் அவரு. நீங்களும் போகிறீங்களா கார்த்தி?
கப்பு இருந்தால் தண்ணியாக ஊற்றி விடுவோம்.
நீங்களும் போய் ரெண்டு ஊற்றி ஊற்றிட்டு வாங்க கார்த்தி. பார்த்து போங்க, செருப்பு கழட்டி விட்டு போங்க கார்த்தி.
ஷாம்பு போட்டுக்கோங்க.
நம்மளுக்கு தண்டமா.
ஷாம்பு மண்டைக்கு ஷாம்பு போட்டுக்கோங்க. அதான் ஷாம்பு. ஷாம்பு கொடுங்க தலைவா.
பார்த்து பார்த்து பார்த்து. எங்கண்ணா இப்படிண்ணா? இங்க பாருங்கண்ணா. அண்ணா வெங்கடேசண்ணா இப்படி இப்படி திரும்புங்க. மூஞ்சி தொடங்கண்ணா, மூஞ்சி தொடங்கண்ணா. ஏண்ணா
செருப்புங்க.
என்ன பண்றீங்கண்ணா?
மடிக்கிறாரு.
மாடு சோப்பில் வச்சு போறீங்களா? போதும், அதுக்கு மேலே. ஆ ரைட்டு.
இடம் இல்லை.
வேண்டாம், அதுல வைக்க முடியாதுண்ணா. கையில வச்சுக்கோங்க.
வரும்போதெல்லாம் பாட்டு தான் பாடிட்டு வந்தாரு.
என்ன பாட்டு?
வேற மாதிரி.
அண்ணா எனக்கு ஒரு ஹாப்பி கணேசா. பாய். பாத்து பத்திரமா இருக்கணும்.
பாய் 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 பாய்.
இங்கே பார்த்து சொல்லுங்க.
இங்க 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 கேமரா பாரு.
பாய் சொல்லுங்க.
பாய்.
கேமரா பாருங்க.
பாய் சொல்லுங்க.
டாடா டாடா டாடா.
2 நிமிஷம்.
ஆ ஆ.
பாய் பாய் பாய்.
ஓகே சரி, ஓகே, நான் பார்த்து போயிட்டு வாங்க. பாய்.
தம்பி பாய் பாய் பாய். தம்பி
அண்ணா
அவ்வளவுதான், 2 நிமிஷம்.
அங்கிருந்து இப்படியே பாக்குறாருன்னா பஸ்.
அங்கே பாருங்க.
அடே கஜினி மாதிரி.
போதுப்பா சாமி.
பாய்ண்ணா.
ஓகேண்ணா.
பொங்கல் முடிஞ்சு மீட் பண்ணுவோம்.